Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வாக்குத்தத்தத்தை மையமாக கொண்டு நம்ம ஜெபிக்க போறோங்க. ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு அப்படின்னா அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் ஒன்றும் அது வீணாய் போகாது. அது நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக அது நிறைவேறும். இந்த வாக்குத்தத்தத்தை அடிப்படையாக கொண்டு நீங்க ஜெபிக்கக்கூடிய இந்த ஜெபத்தை நீங்கள் காலைத்தோறும் நீங்கள் ஏறெடுங்கள். அப்போ ஒரு நாளை நீங்கள் வல்லமையாய் துவங்குகிறதற்கு இது ஏதுவாய் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் இந்த வாக்குத்தத்த ஜெபத்தில் சொல்லப்படுகிற சகல காரியங்களையும் நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். சகல ஆசீர்வாதங்களும் உங்களுக்கே சொந்தம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த மாசம் நீங்க உடைந்த உள்ளத்தோடு உடைந்து போன ஒரு வாழ்க்கையோடு கூட வாழ வேண்டிய மாதம் அல்ல. பலர் வெளியில சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க, உள்ளுக்குள்ள காயத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்க சரீரத்துல வலி இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், பலகீனங்கள் இருக்கலாம், சுகவீனங்கள் இருக்கலாம். இது ஒரு பக்கம் உங்களை வேதனைப்படுத்திட்டு இருக்குது. அதே நேரத்துல மனச்சோர்வு இருக்கலாம், இது இன்னொரு பக்கம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். பழைய நினைவுகள், மனுஷர்கள் பேசின வார்த்தைகள், அதனால் உண்டான காயங்கள், மறைவான ஆழமான காயங்கள் உங்களுக்குள்ள இருந்து அது இன்னும் உங்க இருதயத்துல ரணமாக அது காயங்களை உண்டாக்கி கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் தெளிவாய் உங்களுக்கு சொல்லுகிறார், உன்னுடைய உடைந்து போன இருதயத்தை நான் சுகப்படுத்துகிறேன் மகனே, நான் சுகப்படுத்துகிறேன் மகளே ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மாத வாக்குத்தத்தம் சங்கீதத்தின் புத்தகம் நூத்தி நாற்பத்தி ஏழு மூணின் படி இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். அதாவது ஆண்டவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, உங்க சரீரத்துல உண்டாகக்கூடிய வலிகள் எல்லாவற்றையும், அதே நேரத்துல உங்களுடைய சரீரத்தில் காணப்படுகிற பலகீனங்கள் எல்லாவற்றையும், சுகவீனங்கள் எல்லாவற்றையும் அவர் சுகமாக்குறாரு. அடுத்து இரண்டாவதாக உங்க மனதுல இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கே தெரியாத காயங்கள், உங்களுக்கு தெரிந்த காயங்கள், அந்த காயங்கள் எல்லாவற்றையும் சுகமாக்குகிறார் ஆண்டவர். ஒரே நேரத்துல இந்த ரெண்டு பகுதியிலையும் சுகம் கொடுக்கிறதை இந்த மாதத்தில் நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். நீங்க இதெல்லாம் எப்பவுமே இப்படித்தான் இருக்கு, எனக்கு மாறவே மாறாது, நான் இப்படியே தான் என் வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறேன், என் நாட்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கலாய்த்து கொண்டு அதை அப்படியே நீங்க உங்க வாழ்க்கையில அக்செப்ட் பண்ணி இருந்தீங்கன்னா ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றாரு சகோதரி, இன்னைக்கு உங்களுக்கு சொல்றார் சகோதரா, இது உன் நிலைமை கிடையாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இதுதான் உன்னுடைய மகிழ்ச்சியின் சீசன், இதுதான் உன்னுடைய உள்ளத்தின் உன்னுடைய உடலின் சமாதானத்தின் சுகத்தின் சீசன் ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மாதம் உங்களுக்கு சுகத்தின் மாதம், சாட்சிகளின் மாதம், உடலும் உள்ளமும் புதுப்பிக்கப்படுகிற மாதம். இந்த மாதத்துல ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சாட்சிகள் கடந்து வரப்போகிறது. உங்க சரீரத்தில் இருக்கக்கூடிய பலகீனங்கள், வியாதிகள் எல்லாம் இந்த மாதத்தில் சுகமாக போகிறது. மனதில் இருக்கக்கூடிய காயங்கள் ஆறி புதுப்பிக்கப்படுகிறது. அதை நீங்க இந்த மாதத்துல நீங்க அனுபவித்து சாட்சிகளை ஏராளமாய் ஒவ்வொரு நாளும் எழுத போகிறீர்கள். மாதம் முழுவதும் தினமும் காலைதோறும் இந்த ஜெபத்தை நீங்க ஏறெடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்துங்க. இன்னும் பலருக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. அப்பதான் புதிய வல்லமையான ஜெபங்களையும் சத்தியங்களையும் நீங்க தவறாமல் பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப நாம ஜெபிக்கலாம். என்னோடு இணைந்து கொண்டு, என்னுடைய விசுவாசத்தோடு கூட இணைந்து கொண்டு ஜெபிங்கள். மறந்துடாதீங்க. உங்களை இந்த மாதம் முழுவதும், இந்த பிப்ரவரி மாதத்துல இருபத்தி எட்டு நாட்களும் நீங்கள் ஜெபியுங்கள். காலைதோறும் ஜெபியுங்கள். ஆண்டவரே, இந்த நாளின் ஆரம்பத்துல ஆண்டவரே நாங்கள் இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்தின் ஆரம்பத்திலேயே உம்முடைய பிள்ளைகளுக்காக நானும் உம்முடைய பிள்ளைகளும் இணைந்து உம்முடைய சமூகத்தில் ஒருமனப்பட்டு கடந்து வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். சிலர் உடல் வலியோடு கூட உம்முடைய சமூகத்திற்குள் கடந்து வந்திருக்கிறார்கள். சரீர பலகீனங்கள், வியாதிகள், சரீரத்தின் உள்ளுறுப்புகள்ல சுகவீனங்கள், சரீரத்தின் வெளியுறுப்புகள்ல சுகவீனங்கள், இப்படி கடந்து வந்து உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறார்கள். அதே நேரத்தில் அவங்களுடைய மனதுக்குள்ள ஆண்டவரே உடைந்து போன நிலையில கடந்து வந்து நிற்கிறார்கள். சில காரணம் தெரியாத மனச்சோர்வுகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க இந்த மாதத்துல எங்களுக்கு வாக்குத்தத்தமாக சொல்லி இருக்கிறீர். சங்கீதத்தின் புத்தகம் நூத்தி நாற்பத்தி ஏழு மூணின் படி இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவரே அப்பா அருமை பிள்ளைகளுடைய உடலையும் உள்ளத்தையும் பொருளாதாரத்தையும் ஆண்டவரே இவர்களுடைய வாழ்வின் சகல பகுதிகளையும் குடும்பத்தையும் ஆண்டவரே உடைந்து இருக்கக்கூடிய, நொறுங்கி இருக்கக்கூடிய, காயப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாவற்றையும் தொட்டு ஆண்டவரே நீங்க ஆண்டவரே அவை எல்லாவற்றையும் பூரணப்படுத்த ஆரம்பிக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்ப இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா நீண்ட நாட்களாக அல்லது நீண்ட ஆண்டுகளாக இருந்த எல்லா விதமான உடல் வலிகளும் இப்பொழுது மறைந்து போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுது சரீரத்தில் இருக்கக்கூடிய வலிகள் வேதனைகள் மறைந்து போகிறது. உள்ளுறுப்புகள் வெளியுறுப்புகள்ல இருக்கக்கூடிய வியாதிகள் பலகீனங்கள் விலகுகிறது. பூரண சுகமும் ஆரோக்கியமும் உண்டாகிறது. காரணம் தெரியாத சோர்வுகள் இப்பொழுது விலகுகிறது. இயேசுவின் நாமத்தினாலே அந்த சோர்வின் ஆவியை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். மனச்சோர்வின் ஆவி, உடல் சோர்வின் ஆவியை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். காரணம் தெரியாத எல்லா சோர்வுகளும் விலகுவதாக.
நரம்புகளில் காணப்படுகிற வலிகள், மூட்டுக்களில் காணப்படுகிற வலிகள், இப்படிப்பட்ட எல்லா விதமான வலிகளும் அதே நேரத்தில் எல்லா விதமான வியாதி பலகீனங்களும் இப்பொழுது விடுதலையாகிறது என்று நான் சொல்லுகிறேன். அவற்றை நான் விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. அருமை மகனுடைய அருமை மகளுடைய சரீரத்தை விட்டு விலகி போ என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். அருமை மகனே, அருமை மகளே, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ சுகதேகி என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ சுகதேகத்தை உடையவன், நீ சுகதேகத்தை உடையவள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ ஆரோக்கியமாக்கப்பட்டவள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா மன அழுத்தங்களும் இப்பொழுது விலகுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா மன அழுத்தங்களும், எல்லா பொருளாதாரத்தை குறித்த, குடும்பத்தை குறித்த, கணவரை குறித்த, மனைவியை குறித்த, பிள்ளைகளை குறித்த, வேலையை குறித்த, கடனை குறித்த இப்படிப்பட்ட எல்லா மன அழுத்தங்களும் விலகுவதாக. பிள்ளை இல்லையேங்கிற மன அழுத்தங்கள் விலகுவதாக, பயங்கள் விலகுவதாக, கவலைகள் விலகுவதாக. இயேசுவின் நாமத்தினால் எதிர்காலத்தை குறித்ததான பயங்களும் கவலைகளும் விலகுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே பழைய நினைவுகளினால் ஏற்பட்ட எல்லா மனக்காயங்களும் இப்பொழுது ஆறுவதாக, சுகமாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே இவை எல்லாவற்றின் மேலும் தேவனுடைய சுக கிருபை இப்பொழுது பாய்ந்தோடுகிறது. எல்லாவற்றின் மேலும் தேவனுடைய சுக கிருபை இப்பொழுது பாய்ந்தோடுகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. தேவனுடைய சுக கிருபை இப்பொழுது உங்கள் சரீரம் முழுவதிலும் பாய்ந்தோடி கொண்டிருக்கிறது. நன்றி ஆண்டவரே. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் உம்முடைய சுக கிருபை, சுகமளிக்கிற வல்லமை இப்பொழுது மனதிலும் ஆண்டவரே ஆவியிலும் ஆத்துமாவிலும் அதே நேரத்தில் பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் பாய்ந்தோடி கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, மனிதர்கள் காணாத காயங்களை கூட நீர் காண்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா, யாரும் தொடாத மனக்காயங்களை நீர் தொடுகிற தேவன், யாரும் தொட முடியாத இடங்களை நீர் தொடுகிற தேவன் ஆண்டவரே. இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய மனக்காயங்களை, சரீரத்தின் உள்ளுறுப்புகளை, யாரும் காண முடியாத பகுதிகளை எல்லாம் இப்பொழுது தொட்டு கொண்டிருக்கிறார். அந்த பகுதிகளை இப்பொழுது ஆண்டவர் வேர் சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவை வேரோடு கூட அழிந்து போகிறது. அங்கே ஆசீர்வாதம் துளிர்க்கிறது, அங்கே உன்னுடைய சுகவாழ்வு துளிர்க்கிறது. Thank you Holy Spirit. நன்றி ஆண்டவரே. நீதிமொழிகளின் புத்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தின்படி அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம் என்று சொல்லி இருக்கிறீரே. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இவர்களுக்கு இவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை அருமை பிள்ளைகள் கண்டுபிடித்திருக்கிறபடியினாலே ஆண்டவரே அப்பா, இந்த மாதத்தில் கர்த்தர் அருமை பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குத்தத்தமாகிய சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு மூன்றை அருமை பிள்ளைகள் கண்டுபிடித்திருக்கிறபடியினாலே ஆண்டவரே, அவை இவர்களுடைய சரீரத்திற்கு ஜீவனும் இவர்களுடைய உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது உன்னுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் எல்லா உள்ளுறுப்புகள், வெளியுறுப்புகள், சிந்தை, சித்தம், உணர்வுகள், உன்னுடைய பொருளாதாரம், உன்னுடைய குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, பிள்ளைகள், உன்னுடைய வேலை, உன்னுடைய பிசினஸ், இப்படி சகல பகுதிகளிலையும் ஒரு ஜீவன், கிறிஸ்துவின் ஜீவன் எழும்புகிறது. அந்த பகுதிகளில் காணப்படுகிற மரித்த தன்மைகள் விலகுகிறது, மரணத்தின் சாயல்கள் விலகுகிறது. இயேசுவின் நாமத்தினாலே அது உன்னுடைய உடலுக்கு ஆரோக்கியமாக மாறுகிறது. மனதுக்கு, குடும்பத்துக்கு, பொருளாதாரத்திற்கு, எல்லாவற்றுக்கும் ஆரோக்கியமாக மாறுகிறது. உம்முடைய வார்த்தை இப்பொழுது அருமை பிள்ளைகளுடைய நரம்புகளுக்குள் அனுப்புகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எலும்புகளுக்குள் அனுப்புகிறேன். உள்ளத்தின் ஆழத்திற்குள் பாய்ந்து செல்லுகிறது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் வாழ்வின் சகல பகுதிகளிலும் இந்த வார்த்தைகள், இந்த வாக்குத்தத்தங்கள் பாய்ந்தோடுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் எல்லா உடல் வலி, வேதனைகள், வியாதிகள், பலகீனங்கள், அது உள்ளுறுப்பிலும் வெளியுறுப்பிலும் காண்கிற காணாத விதத்தில் காணப்படுகிறவைகள் எல்லாவற்றின் பிடியும் இப்பொழுது உடைக்கப்படுகிறது. வியாதியே உன் கூரெங்கே என்று நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது அந்த பகுதிகளில் வேரோடு கூட அந்த வியாதிகளும் பலகீனங்களும் பிடுங்கப்பட்டு இப்பொழுது பூரண சுகம், ஆரோக்கியம் எழும்புகிறது. உள்ள சோர்வுகள் எல்லாம் முறியடிக்கப்படுகிறது. மனதிற்குள் ஒரு மனமகிழ்ச்சியின் ஆவி, உற்சாகத்தின் ஆவி, ஒரு சமாதானத்தின் ஆவி எழும்புகிறது. கண்ணீரோடு வாழும் நாட்கள் எல்லாம் முடிந்தது என்று நான் சொல்லுகிறேன். இன்றோடு முடிந்தது மகனே, இன்றோடு முடிந்தது மகளே, நீ கண்ணீரோடு வாழ்ந்த காலங்கள் முடிந்தது. உன் துக்கம் சந்தோஷமாக மாறுகிறது. உன்னுடைய சமாதானம் பெருகுகிறது. உன்னுடைய பலம் திரும்பவும் பெருகுகிறது. உன் வாழ்வின் சகல பகுதிகளிலும் கர்த்தருடைய பலம் உன்னுடைய பலத்தோடு கூட இணைந்து கொள்ளுகிறது. இயேசுவின் நாமத்தினாலே குழந்தை பருவ காயங்கள் எல்லாம் சுகமாகுவதாக. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே எல்லா குழந்தை பருவ காயங்கள் இப்பொழுது சுகமாகிறது. திருமணத்தில் ஏற்பட்ட வலிகள் இப்பொழுது சுகமாகிறது. வார்த்தைகளால் ஏற்பட்ட காயங்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறது. மனதில் காணப்படுகிற எல்லா பொருளாதார நஷ்டங்களால், கடன்களால் உண்டான காயங்கள் எல்லாம் இப்பொழுது அது அழிகிறது, அது சுகமாகிறது. இயேசுவின் நாமத்தினாலே எதிர்மறை காரியங்களின் நிமித்தம் வந்ததான அந்த மனக்காயங்கள் எல்லாம் இப்பொழுது அழிக்கப்பட்டு சுகம் உண்டாகிறது. தெய்வீக சுகம். இது மருத்துவர்கள் கொடுக்கிற சுகம் அல்ல. மருத்துவர்கள் கொடுக்கிற சுகம் இன்று சுகமாகும் நாளை மீண்டும் வரும். ஆனால் இது தேவன் கொடுக்கிற சுகம். இந்த சுகம் நிரந்தரமானது. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லுவதை விட உம்முடைய வார்த்தை இப்போது இறுதி அதிகாரமாக செயல்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். எசேக்கியேலின் புத்தகம் முப்பத்தி ஏழு ஐந்தின் படி கர்த்தராகிய ஆண்டவர் அருமை பிள்ளைகளுடைய எலும்புகளை, தசைகளை, கணுக்களை, சதைகளை, உடல் உள்ளுறுப்புகளை, வெளியுறுப்புகளை, மனதை பார்த்து ஆண்டவரே என் ஆவியை பிரவேசிக்க பண்ணுகிறேன், இப்பொழுது அவை உயிரடைகிறது என்று நீர் சொல்லுகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய ஆவியானவர் இப்பொழுது ஒவ்வொரு பகுதியிலும் சுகமளிக்கிறவராக, ஆரோக்கியம் கொடுக்கிறவராக, கட்டுகிறவராக, உயிர் மீட்சி அடைய பண்ணுகிறவராக ஆண்டவரே சரீரத்தின், மனதின், வாழ்வின் சகல பகுதிகளிலும் நுழைந்து இப்பொழுது எல்லா பகுதிகளையும் உயிரடைய பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். அந்த ஜீவன் இப்போது எல்லா பகுதிகளிலும் உடலிலும் உள்ளத்திலும் மூச்சிலும் பாய்ந்தோடுகிறதற்காக ஸ்தோத்திரம். குடும்பங்களில் நீண்ட நாட்களாக வந்த எல்லா நோய்கள், எல்லா சோர்வுகள், மனச்சோர்வுகளின் பேட்டர்ன் இயேசுவின் நாமத்தினாலே இன்றோடு கூட முறிக்கப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே வீண் மருத்துவ செலவுகள், எல்லா விதமான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், எல்லா விதமான மெடிசின்ஸுக்கான எக்ஸ்பென்சஸ், டெஸ்ட் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் ஸ்டாப் ஆவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கலாத்தியரின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் படி மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன்கிற வார்த்தையின்படி இயேசு அருமை பிள்ளைகளுக்காக எங்களுக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபங்கள் எல்லாவற்றுக்கும் எங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே இனி இவர்கள் உடைந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் இல்லை, பயத்தோடு கூட வாழ வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு மாறாது என்கிற எண்ணத்தோடு கூட வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிப்ரவரி மாதம் சுகம் பெருகுகிற மாதம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் இந்த பிப்ரவரி மாதம் இவர்கள் குடும்பத்திலும் இவர்களுக்குள்ளும் இவர்கள் வாழ்வின் சகல பகுதிகளிலும் பொருளாதார சுகம், சரீர சுகம், மன சுகம், குடும்ப உறவுகளுக்கு இடையில சுகம், இப்படி சகல சுகமும் பெருகுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். சாட்சிகள் வெளிப்படுகிற மாதம் என்று சொல்லுகிறோம். இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் சாட்சிகளை பார்க்கிற மாதம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். உடலும் உள்ளமும் புதுப்பிக்கப்படுகிற மாதம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் உடனடி சுகம் உண்டாகிறது. இயேசுவின் நாமத்தில் உடனடி சுகம் உண்டாகிறது. ஆழ்ந்த சீரமைப்பு உண்டாகிறது. ஆழ்ந்த சீரமைப்பு உண்டாகிறது. நிலையான சமாதானம் பெருகுகிறது. நிலையான சமாதானம் பெருகுகிறது. இந்த ஜெபத்தை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபத்தை மறக்காம நீங்க அனுதினமும் காலையில இந்த மாதம் முழுவதும், பிப்ரவரி மாதம் முழுவதும் நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சாட்சிகளை நீங்க கமெண்ட்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஜெபம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சரீரம், ஆவி, ஆத்துமா, பொருளாதாரம் இப்படி சகல பகுதிகளிலையும் ஆண்டவர் உண்டாக்குகிற அந்த ஆசீர்வாதங்களை குறித்து, சுகத்தை குறித்து கமெண்ட்ல நீங்க பதிவு பண்ணுங்க. உங்களுடைய தேவைகளையும் நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஊழியத்திற்காகவும் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் தயவு செய்து ஜெபியுங்கள். இந்த ஊழியம் ஜெபம், வார்த்தை, வல்லமை, அபிஷேகம் எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு சேர கொடுக்கக்கூடிய ஊழியம்னு சொல்லி நீங்க விசுவாசிச்சீங்க அப்படின்னா இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு விசுவாச காணிக்கையை விதைக்கிறேன்னு தீர்மானம் பண்ணி விதையுங்கள். அப்படி தீர்மானித்து விதைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஏராளமாய் ஆசீர்வதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சாட்சிகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸ்கூல் ஆஃப் பிரேயர்னு சொல்லி ஒரு கோர்ஸ் நடக்குது. அதுல இப்படி வல்லமையாய் ஜெபிப்பதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணில தொடர்பு கொள்ளுங்க. ஜூம் மீட்டிங் மாதம் தோறும் முதல் வெள்ளிக்கிழமைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஜூம் மீட்டிங் இருக்குது. இந்த வருடத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதற்காக நாம் அந்த ஜூம் மீட்டிங்ல நாம் எல்லாரும் கலந்து கொள்ளுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியதான எண்கள்ல நீங்க தொடர்பு கொள்ளலாம். நீங்க அந்த எண்ணுக்கு நீங்க மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.